கெண்டைக்கால் வலி வந்து ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதற்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க என்ன தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னா, புரோமிலானின் அப்படின்ற சப்ஸ்டன்ஸ் நிறைஞ்ச பழங்களை நீங்க ரெகுலராக உணவுல எடுத்துக்கணும். அந்த பழங்கள், அந்த சப்ஸ்டன்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு ஆன்டி கேன்சர் ஏஜென்ட்டாகவும் அது ஒர்க் பண்ணுது. ஏன்னா கேன்சர் கேன்சர் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா இரண்டு ஆயிலும் எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெய் என்ன பண்ணும்னா, நம்ம உடம்புல ஒரு கதகதப்பு தன்மை, அதாவது ஓவர் உஷ்ணமா இருந்தால் அந்த உஷ்ணத்தை குறைச்சி கதகதப்பை மெயின்டைன் பண்றதுக்கு இந்த இரண்டு எண்ணெயும் ரொம்ப பக்காவா வேலை செய்யும்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, ஆயில் புல்லிங் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம், அப்படி யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பயன்கள் இருக்குது, இதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆயில் புல்லிங் பண்ணுறதுனால நம்ம உடம்புல டீடாக்ஸ் சிறப்பாக நடைபெறும். ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயில் புல்லிங் நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பற்களாக இருக்கட்டும், நம்மளுடைய ஈர்கள், இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய உள் உறுப்புகள் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆய்விலேயே நிரூபிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஆயில் புல்லிங்கில் என்ன இருக்குது, ஏன் இதை செஞ்சோன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம எப்போவுமே சொல்லியிருப்போம், நம்ம உள் உறுப்பு எப்போவுமே கதகதப்பாக இருந்தால் தான் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம ஜி நம்ம உணவு ஜீர்ணிக்கிறதுக்கு முதல் பாதை ட்ராக் வந்து நம்மளுடைய வாய் தான் அப்படின்றத முன் விளியத்தில் கூட பார்த்துருப்போம். ஸோ நம்ம வாயில தான் எச்சி ப்ளஸ் இது இல்லாமல் சுவை மொட்டுக்களான நாக்கு இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மற்றும் பல்லால் நம்ம அரைப்படணும். அப்போ அந்த மூணு உறுப்புகளும் மெயினாக ஜீரணத்திற்கு ஆரம்ப புள்ளியான வாயில இந்த மூணு விஷயங்கள் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ஆயிலை ஊற்றி அதை மெயினாக ஆயில் அப்படின்றது நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், இந்த இரண்டு ஆயிலும் எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெய் என்ன பண்ணணும்னா, நம்ம உடம்புல ஒரு கதகதப்பு தன்மை, அதாவது ஓவர் உஷ்ணமா இருந்தால் அந்த உஷ்ணத்தை குறைச்சி கதகதப்பை மெயின்டைன் பண்றதுக்கு இந்த இரண்டு எண்ணெயும் ரொம்ப பக்காவாக வேலை செய்யும். ஸோ இந்த எண்ணெயை நீங்கள் வாயில ஊற்றி ரெகுலராக பண்ணும் பொழுது நம்மளுடைய எச்சா இருக்கலாம், அல்லது நம்மளுடைய நாக்கு, நாக்கு அப்படின்னா நாக்குல சுவை முட்டுக்கள், நம்மளுடைய பல் ஈறுகள் எல்லாமே ஒரு வித கதகதப்பா இருக்கும். ஸோ அந் அந்த அந்த கதகதப்பா இருக்கும்போது நீங்கள் எந்த உணவு போட்டாலுமே அதை ஜீர்ணிச்சு அடுத்த நிலைக்கு போகும்போது ரொம்ப ஆரோக்கியமான ப்ராசஸ் நடைபெறும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த ஆயில் புல்லிங் நீங்கள் ரெகுலராக செய்யும் பொழுது உங்களுடைய உணவு நல்லா டைஜஸ்ட் ஆகுது, ஜீர்ணிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. நம்ம ப ஈரில் ஒரு சிலருக்கு ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும், அவங்க ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணலாம். பல்லு நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கிறதுக்கும், நம்ம உடல் வந்து மெயினாக கதகதப்பாக இருக்கிறதுக்கும், வாயிலிருந்து வர்ற துர்நாற்றம், அதாவது பேட் பிரீத், அதையும் கண்ட்ரோல் பண்ணுது இந்த ரெகுலராக ஆயில் புல்லிங் பண்ணும் பொழுது. ஸோ ஆயில் புல்லிங் பண்ணும் பொழுது நம்ம வாயில எல்லா விஷயமும் கதகதப்பாக இருக்கிறதுனால அதை தாண்டி போகிற உணவும் நல்ல ஜீரணத்திற்கு அடுத்த ஸ்டெப்புக்கு அது ப்ராசஸ் போகிறதுனால ஆயில் புல்லிங் ரொம்ப ரொம்ப நல்லது. தாராளமாக எந்த வயதினரும் ரெகுலராக செய்யலாம். இரண்டு வேளை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் ஒரு வேளையாவது கம்பல்சரி செய்யுங்க. இந்த இரண்டு எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், இந்த இரண்டு எண்ணெயில எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஐ ஃப்ளோட்டரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
ஐ ஃப்ளோட்டர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக பார்த்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு புழு நின்ற மாதிரி நம்மளுக்கு விஷன் முன்னாடி வந்து வந்து போயிட்டுருக்கும். நார்மலாக பார்ப்போம், பட் நம்மளுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீனில் ஒரு புழு நின்ற மாதிரி நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதை தான் ஐ ஃப்ளோட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து பல பேர் வந்து இது ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது, இது தொடர்ச்சியாக இருந்தால் தான் நோய், உங்களுக்கு எப்பயாவது வந்து வந்து போயிடுச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எப்பயாவது ஏன் வந்து போகிறதுன்ற தீர்வை நம்ம நீங்கள் இந்த காணொலியை பார்க்கும் பொழுது நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே வராது. சரிங்க, நான் வராத, எனக்கு எப்பயாவது தானே வருது, இது தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா, தொடர்ச்சியாக நாளடைவில் ரெகுலராக ஏன் உங்களுக்கு அதுவே இரிட்டேட்டிங் ஆகிற அளவுக்கு எனி டைம் அந்த ஃப்ளோட்டிங்ஸ் தெரிஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா அது நாளைக்கு கண்ணை பெரிய பாதிப்பு கொடுக்கும். அப்போ கூட அவங்க சொல்லுவாங்க ஒரு ட்ராப்ஸ் விட்டா சரியாயிடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ரொம்ப ரேராக ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது ஆப்ரேஷன். ஆனால் அது வந்து கொஞ்சம் சிவியரான ஆப்ரேஷன் தான். அதனால் ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி தான். இது சக்ஸஸ் ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு ஐ ஃப்ளோட்டர்ஸ் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். அதற்கப்புறம் நம்ம தீர்வுக்கு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம எந்த ஒரு ஆப்ஜெக்டை பார்க்குறோமோ நம்மளுடைய லென்ஸ் அதை கேப்சர் பண்ணி பின்னாடி ரெட்டினா கிட்ட போன உடனே ரெட்டினா அந்த ஆப்ஜெக்டை அப்சர்வ் பண்ணி நம்மளுடைய ஆப்டிக் நர்வ் மூலயமா மூளைக்கு போய் அந்த கமாண்டு தான் நம்ம இந்த பொருளை பார்க்குறோம் அப்படின்றத நம்ம கண் அப்படின்ற விளியத்தில் ஆல்ரெடி நான் ஒரு அப்லோட் பண்ணியிருப்பேன். இன்னும் அதை பார்க்காதவங்க ஐ பட்டனில் அதை கொடுக்குறேன், அதை போய் கண்ணுன்ற வீடியோவை பார்த்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த லென்ஸுக்கும் நம்மளுடைய ரெட்டினாவுக்கும் இடைப்பட்ட இடத்துல தான் ஒரு விட்ரியஸ் ஜெல் இருக்கும். அதுதான் நம்மளுடைய கண் வந்து நல்லா உருண்டையாக இருக்கிறதுக்கு ஷேப் கொடுக்கறதுக்கு அந்த விட்ரியஸ் ஜெல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அந்த விட்ரியஸ் ஜெல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வித ஜெல்லு மாதிரி தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா அந்த குழந்தைங்க ஸ்லைம்லாம் வச்சு விளையாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிசு பிசுன்னு ஒரு ஜெல் டைப்பில் தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு நார்மலாக நம்ம பார்க்குற விஷயம் நம்ம என்னென்ன பார்க்குறோமோ ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக தெரிய ஆரம்பிக்கும். அதுவே அந்த விஷன் அந்த ஜெல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லிக்விடு மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு ஆகும், அதாவது லிக்விட் ஆகும் பொழுது அந்த இடத்துல தான் அந்த நின்ற மாதிரி புழு நின்ற மாதிரி வரும். அந்த விட்ரஸ் ஜெல்லை கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாட்டர் நீர் தான் இருக்கும். ஒரே ஒரு சதவீதம் தான் புரோட்டீன், குளுக்கோஸ், ஆசிடு, சால்ட் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. அந்த ஜெல் டைப் வந்து கொஞ்சம் உருகி தண்ணீராக ஆகும் பொழுது இந்த புரோட்டீனு, குளுக்கோஸ், ஆசிட் எல்லாம் மேலே மிதக்கிறது நம்மளுடைய விஷனில் ஏதோ பூச்சி நின்ற மாதிரி ஃபீல் ஆகும். இது ஏன் உருகுது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு ஐஸ்கிரீம் உங்ககிட்ட கொடுக்குறாங்க, நீங்கள் எந்த ஸ்டேஜில் அந்த ஐஸை சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு செமி சாலிட் ஸ்டேஜில் இருக்கும் பொழுது தான் நீங்கள் அழ அழகாக எடுத்து சாப்பிடுவீங்க. ரொம்ப சாலிடாக இருந்தால் உடச்சிக்கிட்டு இருப்போம், நம்ம அதை சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் நேரம் ஓரம் வச்சுருவோம். அதுவே லிக்விட் ஆயிடுச்சுன்னா அதை தூக்கி ஊற்றிடுவோம், இது நல்லா இருக்காது அப்படின்ட்டு. ஆனால் எந்த ஸ்டேஜில் சாப்பிடுவோம்னா செமி சாலிட். அது அந்த ஸ்டேஜ் வரணும்னா அதுக்கு டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்போம். ஓவராக ஃப்ரீசர்லும் போடாமல் ஓவராக கரையவும் கரையாமல் ஒரு செமி சாலிட்லே ஸ்டேஜில் இருக்கும்போது தாராளமாக சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய விட்ரிஸ் ஜெல்லும் ஒரு வித டெம்பரேச்சர், அதாவது அந்த கதகதப்பு இருக்கும் பொழுது அந்த ஜெல் வந்து நார்மலாக ஜெல் டைப்லேயே தான் இருக்கும். அந்த இடத்துல டெம்பரேச்சர் அதிகமாகும் பொழுது அந்த ஜெல் வந்து தண்ணியாக ஆரம்பிக்கும். அப்படி ஆகும் பொழுது அந்த ஒரே ஒரு சதவீதம் புரோட்டீன் குளுக்கோஸ் எல்லாம் மேலே மிதக்கும். இதுதான் உங்கள் கண்ணில் வந்து வந்து போகும். இது எப்பயாவது வந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்னென்னா, ஏன்னா இது நம்ம இந்த டெம்பரேச்சர் உருகும். ஆமாம், ஏன்னா எப்போவுமே ஒரே மாதிரி பாடி டெம்பரேச்சர் இருக்காது. ஒரு நேரம் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருவீங்க, இல்லை உங்களுடைய சுற்றுச்சூழல் மூலிமா உங்களை டெம்பரேச்சர் திடீர்னு ஏற்றம் இறக்கம் இருக்கும் பொழுது அது வந்து வந்து போகும். ஒருவேளை அந்த டெம்பரேச்சரை நீங்கள் மெயின்டைனே பண்ணலை, சரியாக தூக்கமும் கிடையாது, எண்ணெய் வைக்கிறதும் கிடையாது தலைக்கு, எப்போவுமே உங்கள் பாடி ஓவராக ஹீட் ஆகிட்டே இருக்கும் பொழுது அந்த ஜெல்லானது கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். கரைய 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 என்ன ஆகும்னா அந்த இந்த புரோட்டீன் சால்ட்ஸ் எல்லாமே மிதந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது ஓவராக மிதக்க மிதக்க, அதாவது தண்ணீர் அங்கே குறைய ஆரம்பிக்கும். தண்ணீர் குறைய குறைய அந்த ஜெல் வந்து ரொம்ப க தண்ணியாக கரையும் பொழுது அந்த ப்ரிசிபிடேட் ஃபுல்லாக அடைப்பட ஆரம்பிக்கும். நாளைக்கு இதுவே நாளைக்கு பெரிய ப்ராப்ளத்தை கொடுத்துரும். ஸோ அதனால தான் அவங்க அடுத்த கட்டம் நகர்ந்துருச்சுன்னா கண்ணில் ட்ராப்ஸ் அல்லது ஆப்ரேஷனுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த உடம்பு டெம்பரேச்சரை எப்போவுமே கதகதப்பாக வச்சுருக்கணும். யாருக்கெல்லாம் அந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ் எனக்கு இப்போ தாங்க இருக்குது, இது ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க இப்போத்துலேருந்து கண்டிப்பாக வாழ்க்கை முறையை மாற்றுங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அந்த ஓவராக ஹீட் ஆகிட்டே இருக்குது. ஹீட்டை குறைக்கிற மாதிரி ரெகுலராக தலைக்கு குளிக்க ஆரம்பிங்க. அதாவது ஆயில் பாத் எடுங்க. ப்ளஸ் இது இல்லாமல் ஐ வாஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. சும்மா இருக்கும்போது தான் கண்ணை வந்து நீங்கள் கழுவிக்கிட்டே இருக்கலாம். ஈர துணி அல்லது தண்ணீரை வச்சு கழுவுங்க. இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப முக்கியமானது, நைட்டு கம்பல்சரி அதிகபட்சம் ஒரு பத்து மணிக்கெல்லாம் படுக்க பாருங்கள். ஏன்னா இந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ்லாம் வந்திருக்குது அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் நாளைக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லாமல் நீங்கள் ந கடந்து போயிடலாம். ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல கதகதப்பு வச்சிக்கலை அப்படின்னா இன்னும் நாளடைவில் ஹீட் ஓவராக ஓவராக அங்கே இருக்க அந்த ரெட்டினாவும் கிழிஞ்சி அது உள்ள பிளட் வெசில்ஸும் வந்து இல்லை பிளட் வெசில்ஸும் டேமேஜ் ஆகும். இதனால் கண் மேலும் பாதிக்கப்படும். இனிமேல் இந்த ப்ராப்ளம் வரக்கூடாது. அல்லது ஐ ஃப்ளோட்டர்ஸ் இருக்குது, அதை எப்படி இயற்கை சார்ந்து வெளியேறலாம் அப்படின்னா ப்ரோமிலானின் அப்படின்ற சப்ஸ்டன்ஸ் நிறைஞ்ச பழங்களை நீங்கள் ரெகுலராக உணவில் எடுத்துக்கணும். அந்த பழங்கள் அந்த சப்ஸ்டன்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு ஆன்டி கேன்சர் ஏஜென்ட்டாகவும் அது ஒர்க் பண்ணுது. ஏன்னா கேன்சர் கேன்சர் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னாவே அந்த இடத்துல அளவுக்கு அதிகமாக உள்ளுறுப்பெல்லாம் வெந்து போச்சு அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
ஏன்னா ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு டியோடினல் கேன்சர் இருக்குது, ஒரு சிலர் எனக்கு கர்ப்பப்பையில் கேன்சர், லங் கேன்சர் அப்படின்றாங்க. அப்போ அதனால் அந்த லங் கேன்சர்னால் லங்கில் அளவுக்கு அதிகமாக வெந்து போயிருக்கு. அதுவே வயிற்றுல கேன்சராக அப்போ வயிறு ஃபுல்லாக வெந்து போயிருக்கு. இப்போ அளவுக்கு அதிகமாக வெப்பத்தில் அங்கே இருக்க செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகும்போது அதுக்கு பேர் தான் கேன்சர். அப்போ நீங்கள் இந்த ப்ரோமிலானின் அப்படின்ற சப்ஸ்டன்ஸ் நிறைய எடுக்கும்பொழுது அந்த கேன்சர் செல் எதெல்லாம் புண்ணாக இருந்தோ அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவரி ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இன்ஃப்ளமேஷன், வீக்கம் அந்த மாதிரி இருந்தாலும் கிளியர் ஆகும். ஏன்னா நம்ம கண்ணில் சொல்லிட்டோம் அந்த விட்ரஸ் ஜெல் வந்து அளவுக்கு அதிகமாக சூடாகுது. இந்த உணவு நீங்கள் எடுக்கும் பொழுது, அதாவது ப்ரோமிலானின் அப்படின்ற சப்ஸ்டன்ஸ் நிறைஞ்ச பழங்களை நீங்கள் ரெகுலராக எடுக்கும் பொழுது அந்த வீக்கம் வந்து, அதாவது அந்த கண்ணில் இருக்க அந்த விட்ரஸ் ஜெல் வந்து நார்மலாக ஜெல் டைப்புக்கு மாற ஆரம்பிக்கும். அது எந்த பழத்துலலாம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா ரொம்ப முக்கியமானது பைனாப்பிளில் அளவுக்கு அதிகமாக அது இருக்குது, அதாவது அன்னாச்சி பழம். ஸோ அன்னாச்சி பழம் கிடைக்கும் பொழுது தாராளமாக எடுத்துக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் கேரட்டு, பீட்ரூட்டு, சிட்ரஸ் ஃப்ரூட்டு, இந்த வெள்ளரிக்காய், சாத்துக்குடி இவங்கெல்லாம் ரெகுலராக இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த ஐ ஃப்ளோட்டிங்லேருந்து படிப்படியாக வெளியேறலாம். நான் இப்போ சொன்ன அந்த சாத்துக்குடி அல்லது இந்த வெள்ளரிக்காய் இது எல்லாமே பாருங்கள் நீர்த்தன்மையான உணவுகள் தான். அப்போ நீர்த்தன்மையான உணவுகள் எடுத்தீங்கன்னா அங்கே சூடு குறையும். இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ அந்த ஐ ஃப்ளோட்டர்ஸை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பழங்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா படிப்படியாக வெளியேறலாம். ஆனால் முக்கியமாக வாழ்க்கை முறையை மாற்றியே ஆகணும்.
ஸ்ப்ளீனோமெகாலியாக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் மேடம்.
ஸ்ப்ளீனோமெகாலி அப்படின்னா என்னன்னா மண்ணீரல் வீக்கம், அதாவது மண்ணீரல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இது வந்து ஸ்ப்ளீனோமெகாலி அப்படின்றது வந்து குரானிக் டிசீசஸ். ஸ்ப்ளீனோமெகாலி வந்ததுன்னா நம்ம வலி வேதனையோட தான் அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு தீர்வே கிடையாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இது உண்மையா அப்படின்னா அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அதில் வெளியேறலாம். ஆனால் நீங்கள் அதில் மாற முயற்சி பண்ணணும். அதற்கான உழைப்பை உடம்புக்கு நீங்கள் தேவையான விஷயத்த கொடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அதுலேருந்து வெளியேறலாம். இந்த மண்ணீரல் வீக்கம் நோய் ஏன் வருது அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா சிராசிஸ், அதாவது கல்லீரல் வீக்கமானா மண்ணீரல் நோய் வரும்ன்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ஆல்கஹால் நிறைய எடுத்தால் மண்ணீரல் நோய் வரும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து தொற்று நோய், அதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாயிடுச்சுன்னா மண்ணீரல் நோய் வரும் அப்படின்றாங்க, அதாவது மண்ணீரல் வீக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா ஓகே, இதெல்லாம் ஏற்றுக்கலாம். பட்டு அந்த இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், அந்த கல்லீரல் வீக்கம் ஏன் வருது, அந்த கல்லீரல் நோய் வந்த உடனே ஏன் இது வருது, அப்போ அந்த கல்லீரல் நோய் ஏன் வருதுன்னு ஒரு காரணம் இருக்கும். இப்போ நம்ம பல ஆரம்ப விடியத்துலேயே இதுதான், நம்ம மொத மொதல் சேனல் ஆரம்பித்தோன்னே சொன்ன விஷயமே இதுதான். நம்ம உடம்பு கதகதப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த கதகதப்பு மிஸ் ஆகும்போது நோய் அப்படின்னு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். அந்த கதகதப்பு எப்போல்லாம் மிஸ் ஆகும் அப்படின்னா இன்ஃபெக்ஷன். அப்போ இன்ஃபெக்ஷன் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக உஷ்ணம் ஆகும் பொழுது நம்ம அதை தான் தொற்று நோய் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். அப்போ இந்த இடத்துலையும் மண்ணீரல் வீக்கம் வர்றதுக்கு முக்கிய காரணம் அளவுக்கு அதிகமான உஷ்ணம் தான். அளவுக்கு அதிகமான உஷ்ணம் ஆகிறதுனால தான் மண்ணீரல் வீங்குது. அதே அளவுக்கு அதிகமான உஷ்ணம் ஆகும் பொழுது கல்லீரலும் வீக்கம் கொடுக்குது. கல்லீரல் வீக்கம் ஆகிறதுனால மண்ணீரலும் வீங்குது.
இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க ஆல்கஹால் நிறைய எடுக்கிறான் அதனால தான் அப்படின்ட்டு. இது ஏற்றுக்கலாமா அப்படின்னா இது கிடையாது. ஏன்னா க சரக்கு அதாவது ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்க எல்லாருக்குமே வரும் அப்படின்னா உலகத்துல இப்ப தொண்ணூறு சதவீதம் ஆல்கஹால் தான் எடுத்துக்கிறாங்க. அப்ப எடுக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த நோய் வரணும். ஆனா அப்படி வரதில்லை. தொண் தொண்ணூறு சதவீதம் எடுக்கிறாங்கன்னா அதுல ஒரு பத்து சதவீதம் பேர் மண்ணீரல் நோயால இருக்காங்க. மற்றபடி ஒரு சிலர் ஒரு ஒரு நோயில அவதிப்படுறாங்க. ஆனா சரக்கு ஆல்கஹால் எடுத்தாவே இது வரும்ன்றது கிடையாது. அப்ப ஆல்கஹால் எடுக்காதவங்களுக்கும் மண்ணீரல் நோய் வருமானா வரதான் செய்யும். ஏன்னா இதுல ஒரே விஷயம், மண்ணீரல் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா உள் உறுப்பு கதகதப்பா இருக்கணும். மண்ணீரல் வீங்கும் பொழுது, ஏன்னா மண்ணீரலோட வேலை என்ன அப்படின்னா நம்ம உடம்புல ரத்தத்தை உற்பத்தி பண்ற ரொம்ப முக்கியமானவரே அவர் தான். நம்ம சாப்பிட்ட உணவை அடுத்த தன்மை ரத்தமா மாறணும்னா நம்மளுடைய மண்ணீரல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மண்ணீரல் வீங்கும் பொழுது ரத்தமும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால நல்லா ட்ரை ஃப்ரூட்ஸான கிரேப்ஸு, கா மெயினாக க பன்னீர் திராட்சை இதெல்லாம் உணவில் எடுத்துக்கிட்டே வாங்க. அதுவும் கால் வயிறாகவே இருக்கணும், வயிறு ஃபுல்லாகவே எடுக்கக்கூடாது. இந்த ஒரு மூணு மாதம் கால் வயிறுலேயே இருந்துட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணும்போது படிப்படியாக பிளட்டும் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் எதுவுமே இதுக்குன்னு ரத்தம் ஏற்றுறதுக்கோ இல்லை தனியாக அந்த ரத்தம் ஊறுறதுக்குன்னு பேரிச்சம்பழம்லாம் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் சாப்பிடவே வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மேலே உணவு போட போட இன்னும் மண்ணீரல் வீக் ஆக ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதாவது இந்த மண்ணீரலுக்கு எப்போவுமே ரொம்ப பிடிச்சது ரொம்ப ஹீட்டாக இருக்கணும். அதனால் இனிப்பை ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக உங்களுக்கு வந்து மண்ணீரல் வீக்கம் வந்துடுச்சு, கண்டுபிடிச்சிட்டிங்க, எனக்கு splenomegaly வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இனிப்பை தொடவே தொடாதீங்க. ஸோ நீங்கள் இந்த விஷயம் ஒரே ஒரு விஷயம், இனிப்பை மட்டும் தொடாமல், ஏன்னா அந்த வீக்கம் வலி எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கடபாரியை குத்தி இப்படி திருப்பினா எப்படி இருக்கும், ஒருத்தர் மேலே இப்படி கடபாரியை உள்ளே குத்திட்டு இப்படி திரும்பினா இப்படி சுத்தணும்னா அந்த வலி எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வலி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இந்த இடது பக்கம் கரெக்டாக விலா எலும்புக்கு கீழே கொஞ்சம் வெளியே வீங்கியே இருக்கும். அந்த தெரியும் அவங்களுக்கே, முன்னாடி இருந்ததை விட எனக்கு கொஞ்சம் வீங்கி இருக்குன்னுவாங்க. அந்த வீக்கத்தை அப்படி டச் பண்ணிட்டாவே போதும், அப்படி உயிர் போகிற மாதிரி வலி இருக்கும். ஏன்னா அந்த மண்ணீரல் ரொம்ப வீங்கி போயிருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம நிரந்தரமாக வெளியேறணும் அப்படின்னா முத பசி எடுத்து சாப்பிடணும். மண்ணீரல் வீக்கம் இருக்கிறவங்களுக்கு பசின்ற உணர்வே இருக்காது. ரொம்ப வாயிலெல்லாம் ரொம்ப எச்சியே பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரியும், எனி டைம் வந்து வாய் ஃபுல்லாக எச்சி ஊறிக்கிட்டே இருக்கிற மாதிரிலாம் ஃபீலிங் இருக்கும். ஆனால் பசியே இருக்காது. ஸோ இவங்க ஃபஸ்ட்டு பசி எடுத்து சாப்பிடணும். பசி இல்லாத பட்சத்தில் நிறைய நீர் ஆகாரங்கள் எடுத்துக்கணும். அது மோராக இருக்கலாம், அல்லது புதினா ஜூஸு, இல்லை ஏதாவது பழங்கள் போட்டு ஜூஸ். ஆனால் ஃப்ரெஷ் ஜூஸாக இருந்தாலும் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ஒரு வித லிக்விடு தன்மையாக இருக்கணும். ஆனால் இனிப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் பழ ஜூஸாக எடுத்தாலும் அதில் மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு மாதம் தொடர்ந்து பண்ணும் பொழுது இந்த மண்ணீரல் வீக்கத்துலேருந்து படிப்படியாக வெளியேறலாம். ஏன் இதை க்ரானிக் டிசீசஸ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது ஏன்னா ராஜ உறுப்பு. நம்மளுடைய மண்ணீரல் வந்து ராஜ உறுப்பு. மண்ணீரல் வீக்கம் மட்டும் கிடையாது. இப்போ நுரையீரல் வீக்கம் வந்துடுச்சு அப்படின்னா அதுவும் எங்களால் சரியே பண்ண முடியாதுன்னுவாங்க. ஏன்னா அது க்ரானிக் டிசீசஸ் அப்படின்வாங்க. ஏன்னா அதுவும் ராஜ உறுப்பு. எந்த மெயினாக இந்த அஞ்சு இருதயமாக இருக்கட்டும், இல்லை கல்லீரல், இல்லை சிறுநீரகம், இதெல்லாம் ராஜ உறுப்புகள். நீங்கள் ஆரம்ப கட்டத்துலேருந்தே உணவு முறையை பர்ஃபெக்டாக, அதாவது உள்ளுறுப்பை கதகதப்பு வச்சுக்கிற மாதிரி உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த க்ரானிக் டிசீசஸ் கூட நம்ம நம்ம மேலே தாக்காமல் தா இயற்கையாகவே நம்ம கடந்து போயிடலாம். ஸோ நம்ம உணவு பழக்கத்தை மீறும் பொழுது தான் அது குரோனிக் அப்படின்னு போகுது. அந்த க்ரானிக் டிசீஸ் வந்தவொடனே அதை சரியே பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம நோயோடய வாழ பழகிக்கிறோம். அதனால் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் பண்ண வேணாம். வாழ்க்கை முறை மட்டும் மாற்றினால் போதுமானது. நம்ம நோயிலேருந்து படிப்படியாக வெளியேறலாம். இந்த ஸ்ப்ளீனோமெகாலி இருக்கிறவங்க ஒரு ரெண்டே ரெண்டு முத்திரையை மட்டும் சொல்லித்தரேன். இந்த முத்திரையை தொடர்ந்து ஒரு மூணு மாதம் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வாங்க. ஜஸ்ட்டு நம்ம கையை பின்னி பிணைஞ்சிக்கணும். லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா, அதை லேடிஸாக இருந்தீங்கன்னா ஜஸ்ட் இப்படி பின்னிட்டு இந்த பெருவிரலை மட்டும் நீட்டிக்கணும். இது வந்து லிங்க முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஜென்ஸாக இருக்கீங்கன்னா நம்மளுடைய வலது விரலை நீட்டிக்கணும். லேடிஸாக இருக்கீங்கன்னா இடது விரலை நீட்டியிருக்கணும். எல்லா விரலும் மடக்கியிருப்போம், இடது விரலை மட்டும் நீட்டியிருக்கணும். அதுவே ஜென்ஸாக இருந்தீங்கன்னா எல்லா விரலையும் மடக்கிட்டு நம்மளுடைய வலது விரலை மட்டும் நீட்டியிருக்கணும். இந்த ஒரு முத்திரை மற்றும் பிராண முத்திரை, இந்த சுண்டு விரல் மற்றும் நம்மளுடைய மோதிர விரல் மற்ற இரண்டு விரலையும் நீட்டியிருக்கணும். லிங்க முத்திரையை பத்து நிமிஷமும் இந்த பிராணன் முத்திரையை ஒரு இருபது நிமிஷமும் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு உணவு முறையிலையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் படிப்படியாக இந்த க்ரானிக் டிசீஸ் அப்படின்னு சொல்கிற ஸ்ப்ளீனோமெகாலிலேருந்து படிப்படியாக வெளியேறலாம். சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டே வரேன், எனக்கு இந்த வலி இதோட வராதா அப்படின்னா வலி வரும். ரொம்ப முன்னாடி இருந்த அளவுக்கு துடிக்கிற அளவுக்கு இருக்காது. ஏன்னா நீங்கள் சாப்பிட நீங்களே தெரியும் வலி இருக்குங்க, ஆனால் சாப்பிட்டோன்னே தான் வலி அதிகமாக இருக்கும், எனக்கு சாப்பிட்டது ஜீர்ணிக்க கூட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மொதல் பசி எடுத்து சாப்பிடும்போது அந்த பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். இது இல்லாமல் நீங்கள் லிக்விட் ஐட்டமாக எடுக்கும்போது அந்த வலியும் கொஞ்சம் முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லாமல் படிப்படியாக அப்படியே குறைஞ்சிட்டே வரும். ஒரு ஒரு மாதத்துலலாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப வலி இருக்கும் பொழுது, ரொம்ப பெயினாக இருக்கும் பொழுது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கல்லுப்புல நல்லா கொஞ்சம் துணியில் கல்லுப்பை சுற்றிட்டு லைட்டாக சுடுதண்ணியில் வச்சுட்டு அந்த உப்பு எப்படி எடுத்து வைங்க. அது மட்டும் வச்சாவே போதுமானது. ரொம்ப கொதிக்க கொதிக்க அந்த சுடுதண்ணி வேணாம். கல்லுப்பை நல்லா ஒரு துணியில் சுற்றிட்டு நல்லா ஒரு டப்பில் வந்து சூடாக தண்ணி வச்சுக்கோங்க. அதில் முக்கிட்டு இந்த இடத்துல எந்த இடத்துல உங்களுக்கு வீக்கம் தெரியுதோ உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த இடத்துல கொஞ்சம் தொட்டு தொட்டு வைங்க. ஆனால் வீக்கம் வெளியே தெரியலங்க, உள்ளுக்குள்ளே எனக்கு நல்லா கொடாயுது தெரியுதுன்னா கல்லுப்பு வைக்க வேணாம். வெறுமனே சுடுதண்ணியில் அந்த துணியை சுற்றிட்டு சும்மா கொஞ்சம் நேரம் அந்த சூடை கிரகிச்சு வச்சிங்கன்னாவே போதுமானது. அந்த வலி கொஞ்சம் குறையிறத ஃபீல் பண்ணலாம். ஸோ இயற்கையோடு இருந்து இணைஞ்சு பயணம் பண்ணுங்கள். இதை பற்றி தெளிவாக தெரியணும், இல்லை யாராவது இந்த நோயில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அதுக்கான கைட்னஸை கொடுக்குறேன்.
தொண்டை வலி, தொண்டை புண், தொண்டை வறட்சி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறப்ப நம்ம எந்த மாதிரி உணவு எடுத்துக்கலாம், அதுக்கான ஒரு லைஃப் ஸ்டைல் சொல்லுங்கள் மேடம்.
த்ரோட் பெயின், நீங்கள் சொல்கிற மாதிரி த்ரோட் கரகரப்பு, இன்னும் என்ன சொன்னீங்க, த்ரோட்டில் புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ ஃபஸ்ட்டு தொண்டை தொண்டை அப்படின்னு வருது. அப்போ அந்த தொண்டை பலவீனமாகிறதுக்கு முதல் எந்த உறுப்பு காரணம் அப்படின்னா, நம் முதல் காரணம் நம்மளுடைய சிறுநீரகம் அளவுக்கு அதிகமாக அங்கே பலவீனமாயிட்டு இருக்குன்னு சொல்கிற மொழி தான். எப்பெல்லாம் நம்மளுக்கு இந்த தொண்டை கரகரப்பாக இருக்கும், இல்லை தொண்டை வலி, நீங்கள் சொல்கிற அந்த தொண்டையில் புண்ணு, இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னு கவனித்து பார்த்தீங்கன்னா, நிறைய நான் கூலிங்காக சாப்பிட்டேன், இல்லை நான் ரொம்ப நேரம் ஏசிலேயே இருந்துட்டேன், ஒரு ஐஸ் கட்டியை தெரியாமல் முழுங்கிட்டேன், எனக்கு தொண்டையில புண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, எனக்கு கூலிங் கிளைமேட், கூல் குளிர்காலம் வந்துச்சுனாவே எனக்கு தொண்டை கட்டிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ ஏன் அப்படின்னா, அந்த ஓவராக நீங்கள் ஐஸ் கட்டி, அதை ஐஸ்கிரீம், ஐஸ் ஐட்டம், அல்லது இந்த பனி காலத்துலலாம் நம்மளுடைய சிறுநீரகம் அளவுக்கு அதிகமாக வெப்பமாயிக்கிட்டே இருக்கும். ஸோ அது பேசுகிற மொழி தான் அந்த தொண்டையில புண்ணு வர்றது, கரகரப்பு வர்றதும். ஸோ அதுவும் உள்ளுறுப்பு பலவீனமாக இருக்குன்னு பேசுகிற மொழிகள் தான். தொண்டை கரகரப்பாக இருக்குது, அதுக்கு என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா, வெறும் செக்கு நல்லெண்ணெய், நல்ல மரச்செக்கில் வாங்கின நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு மூணு நாள் எடுத்து பாருங்க. தொண்டை ரொம்ப கர கர கரன்னு இருக்கா, ஜஸ்ட் ஒரு ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெயை காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல வாயில் ஊற்றி முழுங்கிடுங்க முழுங்கிடுங்க அவ்வளோதான். அதே மாதிரி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் முழுங்கிட்டு வாங்க. ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் செய்யுங்க, அந்த தொண்டை கரகரப்பு சூப்பராக சரியாயிடும். எந்த வித நீங்கள் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க வேணாம். ஏன்னா இந்த எண்ணெய் உள்ளே போய் அந்த சிறுநீரகத்தை குளுமைப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தொண்டை கரகரப்பு சரியாகும். அதே மாதிரி இன்னும் தொண்டை வலிக்கு கேட்டிருந்தீங்க. அப்போ தொண்டை வலி இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணா, ரொம்ப பெயினாக இருக்குது, அந்த உப்பு கார்கிள் பண்ணலாமான்லாம் கேட்பாங்க. அதை விட சிறந்தது எதுனா சுடுதண்ணி. வெறும் சுடுதண்ணியை சூடாக தொண்டைக்குள்ளே போகிற மாதிரி குடித்தால் போதுமானது. வெறும் தண்ணீர் மட்டும் கிடையாது, எந்த உணவும் சாப்பிட்டாலும் கொஞ்சம் செமி சாலிடாக சூடாக இருக்கணும், வெது வெதுன்னு தொண்டைக்குள்ளே போகும்போது அந்த சூடை ஃபீல் பண்ணணும். இந்த மாதிரி சூடாக அந்த தொண்டைக்குள்ளே போகும்பொழுது அங்கே அப்போ அந்த கிட்னியும் பலப்பெறும்போது அந்த தொண்டை வலியும் படிப்படியாக சரியாயிடும். அதே மாதிரி தொண்டை புண்ணுக்கும் கேட்டிருந்தீங்க. அப்போ தொண்டை புண்ணு வருது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சுடுதண்ணியும் குடிக்கணும். அதாவது சூடாக எந்த உணவு இருந்தாலும் சூடாக எடுத்துக்கணும். இது இல்லாமல் நல்லெண்ணெயை காலை இரவு இரண்டு வேளையும் ஒரு மூணு நாள் எடுத்துக்கணும். இந்த ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் பண்ணும் பொழுது அந்த தொண்டை புண்ணும் படிப்படியாக ஆற ஆரம்பிக்கும்.
இன்னொரு நேயர் கேட்குறாங்க, என்னோடய குழந்தைக்கு ஒரு வயசு ஆகுது, இப்போ கொஞ்ச நாளாக அழுதுகிட்டே இருக்காங்க, நைட் நேரத்தில் உடம்பு ரொம்ப சூடாக இருக்குது, பகலில் நார்மலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மர் வந்ததுலேருந்து பகலில் ட்ரெஸ்ஸு கூட போடுறதில்லன்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க.
ஒரு வயசு குழந்தை நைட்டெல்லாம் அழுவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, நைட் ஆனால் உடம்பு பயங்கரமாக கொதிக்குது, காலையில் அந்த அளவுக்கு பாடி டெம்பரேச்சரும் இல்லை அப்படின்றாங்க. அதுவும் சம்மர் டேஸில் அந்த குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு போடாமல் வச்சுருக்காங்க. இது ப்ராப்ளமா அப்படின்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் தான்.
ஏன்னா நம்மளுக்கு நல்லா வெயில் அடிக்குது. ஒரு வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை ஐம்பது வயசுக்காரவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நல்லா வெயில் அடிக்குது. அந்த சம்மர் டைமில் நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு போடும்போது ஒரு வித எரிச்சல், இச்சிங் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதற்காக ட்ரெஸ்ஸு இல்லாமல் இருந்தோம்னா சிறப்பானா ஓகே இருக்கலாம், நீங்கள் லூஸான ட்ரெஸ் எல்லாமே போட்டுக்கலாம். ஆனால் ஒரே கண்டிஷன், இந்த ஒரு வயசு குழந்தை ட்ரெஸ்ஸு போடாமல் தான் நாங்கள் காலைல வச்சுருக்கோம் அப்படின்றாங்க. அவங்க வீட்டில் டைல்ஸ் இருக்கக்கூடாது. ஒரு வேளை டைல்ஸ் தான் போட்டு வீட்டில் வச்சுருக்காங்கன்னா குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு போட்டு தான் இருக்கணும். இல்லைங்க ட்ரெஸ்ஸு போட்டாவே குழந்தை ரொம்ப நை நைன்னு அழுவுது அப்படின்னா வீட்டில் ஃபுல்லாக ஒரு கார்பெட், ஒரு டவல் இல்லை ஒரு பெட்ஷீட்டை விரிச்சிட்டு குழந்தைய அதில் உட்கார வைங்க. வெறும் தரையில் உட்கார வைக்கக்கூடாது கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா நீங்கள் வெறும் தரையில் உடம்புல இந்த டைல்ஸோ இல்லை மொசைக்கு இதில் போய் நீங்கள் வெறும் உடம்போடு உட்காரும்பொழுது, அது குழந்தையா இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் உட்காரும்பொழுது உங்கள் உடம்புல இருக்க நீர் எல்லாம் உரிய ஆரம்பிச்சிடும். இந்த டைல்ஸ் என்ன பண்ணும், உங்கள் உடம்புல இருக்க நீரெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அதனால் உங்களுடைய கிட்னி அளவுக்கு அதிகமாக வேக ஆரம்பிக்கும். தண்ணீர் உடம்பு ஃபுல்லாக குறையிறதுனால உங்களுடைய ட்ரிபிள் பர்னர் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிக்கும். நிறைய பேர் பாருங்கள், இந்த வெயில் காலத்தில் எனக்கு இடுப்பு ஓவராக வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இடுப்பெல்லாம் எனக்கு மெயினாக மூட்டு மூட்டுக்கு வலி ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் காரணம் உடம்புல இருக்க நீரெல்லாம் வற்றி போயிடும். வற்றி போகும்பொழுது ட்ரிபிள் பர்னர் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதனால தான் நைட்டு அளவுக்கு அதிகமாக கொதிச்சுக்கிட்டே இருக்கும். காலையில் ஆனோன்னா கிளியர் ஆகும். ஏன் அது நைட்டு கொதிக்குது அப்படின்னா, நைட்டு வந்து ஓவராக நம்மளுக்கு இயற்கையாகவே வந்து அனல் ஓவராக அடிக்குது. ப்ளஸ் இது இல்லாமல் உடம்புலையும் நீர் கம்மியாயிடுச்சு. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உடம்பு தன்னைத்தானே சூடுபடுத்திக்கிட்டே இருக்கும். சூடு பண்ணும்போது தான் அந்த இடத்துல ஒரு நீர்த்தன்மை உருவாகும் அப்படின்ட்டு உடம்பு அந்த டைமில் ஹீட் அதிகப்படுத்துறதும் நன்மையான விஷயம்தான். ஸோ உங்களுக்கு ஜுரம் வரக்கூடாது அப்படின்னா கம்பல்சரி அது குழந்தையோ இல்லை பெரியவங்களோ யாராக இருந்தாலும் வெறும் தரையில் உட்கார வைக்காதீங்க, உடம்பு ட்ரெஸ்ஸு போடாமல். இல்லைங்க குழந்தை ட்ரெஸ்ஸு போட்டுக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ட்ரெஸ்ஸு போட்டு கீழே விடுங்க. இன்னும் ஒரு சிலர் ரொம்ப முக்கியமானது, இந்த தவறு எல்லாருமே பண்ணுறவங்க. ஏன்னா சம்மர் வந்துருச்சுனாவே வீட்டில் ஃபுல்லாக காலையில் ஆன் பண்ண ஏசி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா வெயில் அனல் தாங்க முடியலன்னு. இந்த டைமில் நீங்கள் ஏசி போட்டு தான் உட்காடுறீங்க, இல்லை நான் நைட்டு மட்டும்தாங்க ஏசி போட்டு தூங்குவேன், யாராக இருந்தாலும் சரி ஏசி போட்டு ஏசி ரூமில் இருக்கீங்கன்னா கம்பல்சரி ஒரு பெட்ஷீட்டோ இல்லை டவலு இல்லை மெயினாக ஒரு ட்ரெஸ்ஸாவது போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஏசியில் எப்படி டைல்ஸில் இருந்தால் உங்கள் உடம்புல இருக்க நீரெல்லாம் அப்சர்வ் பண்ணி உடம்பு வறட்சி ஆகுமோ அதே விஷயம்தான் நீங்கள் ஏசியில் இருக்கும்போது ட்ரெஸ் இல்லாமல் இருந்தீங்கனாலும் உங்கள் உடம்புல இருக்கிறதெல்லாம் அழிச்சிரும். அதனால் ஏசியில் இருந்தீங்கன்னா பெட்ஷீட் டவல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி டைல்ஸில் தான் நீங்கள் படுக்க போகிறீங்களா, ஒரு துணியை நீங்கள் உடம்புல போட்டுட்டு படுங்க. இல்லையா கீழே ஒரு புடவை ஏதாவது ஒன்று விரித்து வச்சுட்டு படுங்க. வெறும் தரையில் உடம்பு படக்கூடாது. இப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குழந் குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்க நைட்டானா ஜுரம் வரும், காலைல நார்மலாகும். இதனால் ஒரு வித உடம்புல ஒரு வித பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். மெயினாக மூட்டு மூட்டுக்கு வலி ஓவராக எடுக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலர் காது அடைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த பகுதி வலிக்கும். இந்த தவறு மட்டும் செய்யாமல் இருந்தாவே சரியாயிடும்.
இப்போது நிறைய பேர் கெண்டைக்கால் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் மேடம்.
கெண்டைக்கால் வலி கெண்டைக்கால் வலி வந்து நிறைய இல்லை, ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதற்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன், நான் ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று வேலை செஞ்சுட்டே இருந்தேன், அதனால தான் எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு சிலர் நான் ரொம்ப நேரம் நடந்துக்கிட்டே இருந்தேன். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா இது முற்றிலும் தவறு தான். ஏன்னா நின்றுக்கிட்டே இருந்து எனக்கு நின்றுக்கிட்டே ஆல்வேஸ் நடக்கிற வேலை தான் அப்படின்னா நடந்துக்கிட்டே நின்றுக்கிட்டே வேலை செய்கிற எல்லாருக்குமே இந்த நோய் வரணும். ஆனால் நிறைய பேருக்கு வரல, ஒரு சிலருக்கு இருக்குது, ஒரு சிலருக்கு இல்லை. ஸோ அப்போ இதுவே முற்றிலும் தவறு. அப்போ வர முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அங்கே கல்லீரல் ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு உடம்பு பேசுகிற மொழிகள் தான். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், கல்லீரலோட வேலை என்னன்னா நம்ம ரெஸ்ட்ல ஓய்வில் இருக்கும்போது ரத்தத்தை பிடிச்சி வச்சுக்கும். நீங்கள் வேலை செய்யும் போது அந்த ரத்தத்தை கொடுக்கும். அப்போ கல்லீரல் பலவீனமாக இருக்குது அல்லது உங்கள் உடம்புல ரத்த பற்றாக்குறையாக இருக்குன்னு உடம்பு பேசுகிற மொழிகள் தான். மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க, நைட் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அந்த கெண்டை சதை வந்து அப்படியே ஃபுல்லாக பிடிச்சி இழுத்துடுச்சு, எனக்கு ஒரு செகண்ட்ல என் உயிர் போய் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம உடம்புல செகண்ட் ஹார்ட் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த கெண்டை சக்கு பகுதி தான். ஏன்னா நம்ம ஹார்ட் வந்து பம்ப் பண்ணி ரத்தத்தை உடல் முழுவதும் சப்ளை பண்ணுது. அதே மாதிரி கீழேருந்து மேலே அனுப்புறதுக்கும் அந்த கெண்டைக்காலில் ஒரு ஹார்ட் மசில் என்ன பண்ணும், நல்லா ப்ரெஷர் பண்ணி மேல் நோக்கி அனுப்புறதுக்கு அந்த இடம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. நீங்கள் நைட் நல்லா தூங்கிட்டு இருக்கும் பொழுது, அதாவது அசைவே இல்லாதப்ப கல்லீரல் என்ன பண்ணும், ரத்தத்தை வாங்கி வச்சுட்டு ரத்தத்தை சுத்தப்படுத்தும். உங்கள் உடம்புல ரத்தமே பற்றாக்குறையாக இருக்கும்போது, ரத்தம் இழுக்கும் பொழுது, அந்த கெண்டை சதி பகுதி வந்து இழுக்கும் பொழுது, நரம்புகள் இழுக்கும் பொழுது உங்களுக்கு வித்தின் செகண்டில் உயிர் போகிற மாதிரி வலிக்கும். உடனே எந்திரிச்சு உட்காந்துப்போம், என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கு காரணமும் இதே தான், இதே கல்லீரல் பலவீனம் அல்லது ரத்தம் குறைபாடு தான். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஏன் மெயினாக வந்து லேடிஸ்க்கு அப்படின்ட்டு ஏன் ஜென்ஸுக்கு இது ரொம்ப கம்மியாக இருக்குன்னா, ஏன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஓட்டுறவங்களா இருக்கலாம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிளட்சு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த கால்களை ரொம்ப வேலை கொடுப்பாங்க. அப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கெண்டை ச பகுதி வந்து ஆக்டிவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஆனால் பெண்கள் மோஸ்ட்லி அவங்க ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, சும்மா நம்ம நடப்போம், அப்படி போய் வேலை செய்வோம், வந்து உட்காந்துப்போம். மோஸ்ட்லி உட்காந்துக்கிட்டு தான் மோஸ்ட்லி லேடிஸுங்களுக்கு அப்படி தான் வேலை இருக்குது. ரொம்ப ஹெவி ஒர்க் இல்லை. ஸோ ஹெவி ஒர்க் இல்லாதனால நம்ம இடுப்புக்கு கீழே எந்த உறுப்புக்குமே ஹெவியாக லோடு கொடுக்கறதே கிடையாது. ரொம்ப பந்துசாக பார்த்து பார்த்து வைக்கிறோம். ஸோ அதனால் இனிமேல் உங்களுக்கு இந்த கெண்டைக்கால் வலியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா தினமுமே ஒரு பத்து நிமிஷம் கால்களுக்கு பயிற்சி கொடுங்க. அதில் ஐந்து நிமிடம் ஜஸ்ட் இதான் உங்கள் பாதம் கால் அப்படின்னா உங்கள் விரலில் அந்த காலை நடக்கணும். அதாவது நீங்கள் நடக்கு நடக்கிறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன பண்ண போறீங்கன்னா காலை நேராக வச்சுட்டு உங்களுடைய கால் பாதம் விரலை கீழே டச் பண்ணி ஃபுல்லாக பாடியை ஸ்ட்ரெச் பண்ணணும். இதை மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் காலை தூக்கி தூக்கி இறக்குங்க. அப்போ என்ன பண்ணணும், கெண்டை கெண்டைக்கால் வந்து வேலை செய்யும். அதே உங்களுக்கே தெரியும், இங்கே ஏறி நிற்கும் போதே தெரியும் அந்த கெண்டைக்காலில் இருக்க நரம்புகள் இழுத்து இழுத்து கொடுக்க ஆரம்பிக்கும்.
இது இல்லாமல் காலை நீட்டி போட்டு உங்களுடைய பாதங்களையும் கீழே ஃப்ரண்ட்டு பேக் ஃப்ரண்ட்டு பேக் இந்த பயிற்சியை நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், அதையும் ஐ பட்டனில் கொடுக்குறேன். அந்த பயிற்சியும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த ரெண்டு பயிற்சி பண்ணும் பொழுதே உங்கள் கெண்டைக்கால் வந்து நல்லா ரத்த ஓட்டம் போகும் பொழுது நீங்கள் அந்த கெண்டைக்கால் வலியிலேருந்தும் படிப்படியாக வெளியேறலாம்.
நாங்கள் கேட்ட எல்லா கேள்விக்குமே நீங்கள் ரொம்ப நிதானமாக பதில் அளிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
இன்னும் நேயர்களுக்கு வேறு எதுவும் கேள்விகள் கேட்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.